Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பாருங்கள், அருமையான ஒரு மிளகு சாதமும் கருவேப்பிலை சட்னி வந்து தயிர் ஊற்றி அரைச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கருவேப்பிலை சட்னி என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கோம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் துருவல், மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய், ஒரு கப்பு தயிர். தயிர் தான் முக்கியம். அதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, அது இளம் பதமாக இருந்தாலும் சரி, நல்ல கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை பார்த்திங்கனாக்கா, அந்த தேங்காய் துருவல் இது வந்து நம்ம எல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கோம். நல்ல வடச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே நம்ம புளி பயன்படுத்தாமல் இந்த சட்னியை நம்ம பண்ண போகிறோம். சட்னி, தொக்கு என்னவா வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக வந்து கருவேப்பிலை கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுமே கடலப்பருப்பு வந்து நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக மாறட்டும். ஏற்கனவே கடலப்பருப்பே பொன்னிறமாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலருக்கு வரட்டும். உளுத்தம்பருப்பும் அதே மாதிரி நல்லா வறுந்துடட்டும். நல்லா வறுவுண்டாதான் கரெக்டான பதத்துக்கு நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் நல்லா வறுத்துருவோம். அடுத்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், இதையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்துட்டு, ஏன்னா இப்போ இந்த கருவேப்பிலை சட்னியை வந்து நம்ம புளி நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. மிளகு ஜீரகத்தை வதக்கிட்டு நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் கூடுதலாக வந்து நீங்கள் வந்து தேவை இருந்தாக்கா பச்சை மிளகாய் பயன்படுத்துறதா இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. இது வெய்ய காலன்றதுனால சூடு அதிகமாகவும் நான் எரிச்சல் காரம் அதிகமாகவும் இருக்கும். அதனால் வந்து காஞ்ச மிளகாய் கொஞ்சம் பயன்படுத்திக்கிறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. நான் ரெண்டையுமே சேர்த்து தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். துருவின அந்த தேங்காய், துருவின தேங்காவையும் போட்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பச்சை மிளகாய் இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா வறுத்துட்டதும் பார்த்திங்கனாக்கா, இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அலம்பி எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை இலைகள், கருவேப்பிலை இப்போ பாருங்கள் நல்லா பக்காவாக ரெடி ஆகிடுச்சி. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் நல்லா வறுத்துட்டோம். இப்போ கருவேப்பிலையை எடுத்து அப்படி தண்ணி இல்லாமல், தண்ணி வேண்டாம், தண்ணி இல்லாமல் ட்ரையாக வந்து கருவேப்பிலையை போட்டு சூட்டில் நம்ம அப்படியே வணக்கும் போது பார்த்திங்கனாக்கா கருவேப்பிலை வந்து மொறு மொறுன்னு வரும். அந்த ஒடிகிற தன்மைக்கு அந்த மாதிரி நல்ல ஒரு மொறு மொறுன்னு வரும். கருவேப்பிலையோட அந்த கொழுந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொழுந்து துளிர் துளிர் தளிர் அது போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதை வீணாக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு அதையும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சால்ட், உப்புத்தூளை பயன்படுத்திக்கிறோம். உப்புத்தூள் பயன்படுத்தினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வரைக்கிறோம். கருவேப்பிலை அந்த மொறு மொறுன்றது, ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை, ட்ரையாக தான். இதை அப்படியே ஆற விட்டு மிக்சி ஜாரில் எடுத்து கொஞ்சம் கொரகொரப்பாக விட்டு அடித்து எடுத்துடலாம். கொரகொரப்பாக வந்து பிளைண்ட் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா வந்து எடுத்துட்டோம். இப்போது நம்ம ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்ல புளிப்பு தரக்கூடிய தயிர். அந்த புளிப்பான தயிரை தண்ணி ஊற்றாமல் தயிர் மட்டும் பயன்படுத்துங்க. தண்ணி தேவைக்கு இப்போ அப்புறமா பயன்படுத்திக்கலாம். இப்போ தயிரை மட்டும் போட்டு நல்ல மிக்சியில் வந்து நல்ல நைஸாக சட்னிக்கு என்ன பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், தயிர் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கேன். செம்ம, அதாவது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. புளி இல்லாததுனால புளிப்பான இந்த தயிரை வச்சு பயன்படுத்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளவு டேஸ்ட். நான் சொல்கிறத விட நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க மட்டுமே இல்லைங்க, டேஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கே வாய் ஊறும். அந்தளவுக்கு சுவையாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. அருமையான ஒரு கருவேப்பிலை சட்னி தயிரை வச்சு. இப்போ இதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு ரைஸ் ரெடி பண்ணுறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரைஸ் வந்து நான் 2 டம்ளர் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு 4 டம்ளர் தண்ணி. 4 டம்ளர் தண்ணிக்கு பதிலாக 3 டம்ளர் தண்ணியை வந்து நான் காய வச்சுட்டுருக்கேன். ஏன்னா அப்படியே ஒலையில், அதாவது குக்கரில் ஊற்றி நம்ம சாப்பாடு செய்ய போகிறோம். அரிசியும் நல்லா ஊறியாச்சுங்க. குக்கர் வச்சாச்சு. குக்கரில் வந்து கண்டிப்பாக தயவு செய்து தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க. நெய் ஓகே, பட் நான் நெய் இருந்தால் நெய் பயன்படுத்திக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டாச்சு. மிளகு போட்டிருக்கேன், பக்காவாக மிளகு போட்டாச்சு. மிளகு போட்டதுக்கப்புறமா பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் எண்ணெயிலேயே போட்டுட்டு நீல வாக்கில் கொஞ்சம் கீர்னாப்பில் இருக்கிற ஒரு 6-7 பச்சை மிளகாய் போட்டாச்சு. இந்த பச்சை மிளகாவை போட்டு நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிடுவோம். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா அந்த சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சுடு தண்ணி, அளவு தண்ணி, அது 3 டம்ளர். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர்னும் போது நான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளரு, நான் 3 டம்ளர் தான் வச்சுருக்கேன். இன்னும் 1 டம்ளர் என்னன்றதையும் சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வச்சு. இப்போ அந்த இன்னொரு டம்ளர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தேங்காய் நல்லா மிக்சியில் வந்து மைய அரைச்சி துப்பி எல்லாம் பிழிஞ்சு எடுத்தாச்சு. அந்த திப்பி எடுத்துட்டோம், தேங்காவோட திப்பி எடுத்தாச்சு. அந்த 1 டம்ளர் தண்ணிக்கான 1 டம்ளர் தேங்காய் பால். தேங்காய் பாலை விட்டு இந்த மிளகு சாதம் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மிளகு சாதத்துக்கும் இந்த கருவேப்பிலை சட்னிக்கும் என்ன ஒரு சூப்பராக இருக்குன்றதை நீங்கள் அப்போ தான் பார்ப்பீங்க. அவ்வளவு பொருத்தமாக இருக்குங்க. பாருங்கள், தேங்காய் பால் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மிளகு தூள், மிளகு போட்டிருக்கோம். மிளகு நான் தட்டி போடல, மிளகு போட்டிருக்கேன். இப்போது மிளகு தூளையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடுவோம். இப்போ ஏற்கனவே அரிசி வந்து நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியும் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு கண்டிப்பாக தேவையானது புதினா. புதினா வந்து ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும். அதனால் வந்து அந்த மணம், சுவைங்கிறத விட மணம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல புதினா கொதிச்சு களைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை எடுத்து அப்படியே தண்ணி எல்லாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். இப்போ கரெக்டாக நம்ம பதமாக பயன்படுத்தின்னு இருக்கோம். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர், அந்த 4 டம்ளருக்கு பதிலாக 3 டம்ளர் தண்ணியும் 1 டம்ளர் தேங்காய் பாலையும் விட்டுருக்கேன். நல்லா கொதிக்க விட்டு அரிசியை களைஞ்சி போட்டாச்சுங்க. இப்போ அரிசி களைஞ்சி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா தேவையான அளவுக்கு சால்ட்டையும் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம இப்போதே வந்து நம்ம சால்ட், அந்த சால்ட்டோட டேஸ்ட்டு பார்த்தா தான் நமக்கு கரெக்டாக தெரியும் இல்லையா. ஸோ அதனால் சால்ட்டையும் ஓரளவுக்கு டேஸ்ட்டு பார்த்துருங்க, அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து அந்த சுவையை கொடுக்கும், அந்த டேஸ்ட்டுக்காக தான் இது.
பாருங்கள், மிளகு சாதம் தேங்காய் பால் ஊற்றி செய்தால் எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குன்றது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நான் எவ்வளவு சொன்னாலும் பக்காவாக வந்து கொதித்து அது ஒரு பதத்துக்கு வந்து நின்றுடுச்சிங்க. எப்போவுமே குக்கரை உடனே மூடாமல் இந்த மாதிரி ஒரு தரமான பதத்துக்கு வரும்போது மூடி விடுங்க. மூடி விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் விசில் வரும் தருணத்தில் இறக்கி வச்சுருங்க. அந்த டம்முலேயே இறக்கி எடுத்துடலாம். விசிலே விட வேண்டாம். நம்ம முக்கால் திட்டத்துக்கு வேகும் போது தான் மூடியவே போடுறோம். அதுக்கப்புறமா விசில் போட்டுட்டு விசில் வராமலே நம்ம வந்து எடுத்து இறக்கிட்டு பாருங்கள், அப்படியே கிண்டி கிளறி விடுங்க. அருமையாக இருக்கும். சூப்பரான சுவையில் அருமையான ஒரு தேங்காய் பால் பயன்படுத்தின ஒரு மிளகு சாதம். இதுக்கு அப்படியே வந்து கொத்தமல்லியை மேலாப்பில் தூவிட்டு கொஞ்சம் முந்திரியை அதே தேங்காய் எண்ணெயில் வணக்கி, முந்திரி வந்து தேங்காய் எண்ணெயில் எல்லாமே வந்து அந்த மெத்தட்லேயே கொண்டு போங்க. அப்போ தான் டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும். இப்போது நல்லா வந்து கலரிட்டோம். கலரி விட்டுட்டு, அதாவது கொத்தமல்லியை தூவிட்டு சாதத்தை கலரி விட்டாச்சு. இப்போது தேங்காய் எண்ணெயிலேயே வந்து நல்லா வறுத்து எடுத்த முந்திரி பருப்புகளை அப்படியே கொட்டிட்டு இந்த டேஸ்ட், அதாவது இதை அப்படியே எடுத்து பரிமாறுங்க. பிள்ளைங்க எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றாங்கன்றது அப்போ தாங்க தெரியும். நான் சொல்கிறத விட இதை செய்து பார்த்து பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுத்து பாருங்கள். அவங்க எவ்வளவு விரும்பி சாப்பிட்றாங்கன்றது அப்போ தான் தெரியும். அருமையான ஹெல்த்தியான ஒரு மிளகு சாதம் தேங்காய் பாலை வச்சியும் தயிரை பயன்படுத்தி ஒரு கருவேப்பிலை சட்னியுமா செஞ்சு அருமையான ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்.